ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் சோம்பும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறேன். அடுத்த இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடுறேன். இது கூடவே ஒரு 5 பல் பூண்டும் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி வந்து கொஞ்சம் திக்காகவே சேர்த்துக்கோங்க. நம்ம புளித்தண்ணி சேர்த்து பண்ணுறதுனால தக்காளி வந்து கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இல்லை 1/4 கப் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். யூஸ்வலாக நீங்கள் வந்து 2 தக்காளி போட்டு தக்காளி சாதம் பண்ணும்போது ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குதுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்யலாம். ஏன்னா இதில் நம்ம புளித்தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம், எக்ஸ்ட்ரா தண்ணி வேறு ஆட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டிங்கன்னா கூட கரெக்டாக வரும். அது மட்டும் இல்லை, இதில் புளித்தண்ணியும் ஆட் பண்ணி நம்ம செய்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து அந்த தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம சாதம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ சாதம் தேவைப்படுதோ அவ்வளோ சாதம் நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான தக்காளி சாதம் பண்ணியாச்சு. நீங்களும் கூட இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பாய்.